Hello friends, welcome to Chitra's Cooking Feast. இன்றைக்கி நல்ல சுவையான வெண்டைக்காய் காரக்குழம்பு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். பூண்டு சின்ன வெங்காயம் அதிகமாக சேர்த்து செஞ்சுருக்கோம். டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இது சாதத்துக்கு, இட்லி தோசைக்கெல்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க இந்த வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெசிபி நம்ம எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாங்க. வெண்டைக்காய் புளிக்குழம்பு செய்கிறதுக்கு நான் ஒரு கடாய் வச்சுருக்கேங்க. கடாய் ஹீட் ஆனதும் ஐம்பது கிராம் அளவுக்கு நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் அரை கிலோ அளவுக்கு வெண்டைக்காய் எடுத்திருக்காங்க. ரெண்டு தடவை வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டு கொஞ்சம் நேரம் ஃபேன் காற்றுல ஆறுனதும் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி இப்போ கடாயில் சேர்த்தாச்சுங்க. நல்லா வதக்கிக்கலாம். லோ டு மீடியம் ஃப்ளேமில் நம்ம வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. நாம் இந்த மாதிரி வெண்டைக்காய் வந்து எண்ணெயில் வதக்கி செய்யும் போது வெண்டைக்காயில் இருக்கிற அந்த வழுவழுப்பு தன்மை இருக்காது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் ஒவ்வொரு தடையும் புளிக்குழம்பு செய்யும் போது வெண்டைக்காவை நல்லா வதக்கிட்டு செஞ்சுக்கோங்க. வெண்டைக்காய் இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இந்த குழம்புக்கு நம்ம வந்து நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும் போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் இல்லாத பட்சத்தில் நீங்கள் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் கூட சேர்த்துக்கலாங்க. மூணு டேபிள் ஸ்பூன் நான் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு பொரிஞ்சதும் அரை டீஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துக்கலாம். அடுத்தது கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. கடுகு சீரகம் வெந்தயம் நல்லா பொரிஞ்சதும் பூண்டு ஒரு இருபது பல் சேர்த்துக்கிறேங்க. நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் தோல் உரித்து வச்சுருந்தேன், இப்போ இதுவும் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாங்க. வெங்காயம் பூண்டு கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனதும் நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருந்த வெண்டைக்காயை சேர்த்துட்டு நல்லா ஒரு நிமிஷத்துக்கு கலந்துக்கலாங்க. குழம்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கிட்டேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டேங்க. கால் டீஸ்பூன் வந்து நான் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டேங்க. காரம் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நம்ம சேர்த்துருக்கிற இந்த மசாலா தூளெல்லாம் கொஞ்சம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு மூணு தக்காளி நான் மிக்சியில் அடித்து வச்சுருந்தேங்க, இப்போ அதுவும் சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. தக்காளி ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்கினதும் இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நம்ம மூடி போட்டு வேக வச்சுக்கலாங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கலாம். குழம்பு திக்னஸ் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் தண்ணி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும்.
இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா கொதித்து காயும் நல்லா வெந்திருக்குங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு நான் புளி கரைச்சி வச்சுருக்கேங்க. இப்போ இந்த புளி தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் இந்த ஸ்டேஜில் தேங்காய் பால் வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாங்க, அதுவும் நல்லாயிருக்கும். நம்ம சேர்த்துருந்த புளி தண்ணி நல்லா கொதித்து பச்சை வாசனை போனதும் கடைசியாக இதில் கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துக்கிட்டேங்க. அவ்வளோதான், நம்மளுடைய வெண்டைக்காய் காரக்குழம்பு இப்போ சுவையாக ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் கண்டிப்பாக ஒரு தடவை இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுன்னு உங்களுக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.